ரெண்டாயிரம் ரூபா கூலி கொடுக்குற இடத்துல ஒரு இரநூத்தம்பது ரூபா இருந்தால் போதும். டீசல் ஊற்றி எல்லா இதையும் களை வெட்டிடலாம். கூலியாள் பிரச்சனைக்கு வந்து இந்த நாற்பதாயிரம் ரூபாயிலே எவ்வளோ லாபமாக சம்பாதிச்சிட்டோம். வணக்கம், நான் முறப்பூர் பக்கம் பனந்தோப்பு, ஒரு ஆறு ஏழு ஏக்கரை விவசாயம் பண்ணிருக்கிறோம். இந்த வண்டி வந்து எம்டிஎன்னில் தான் எடுத்தோம். ஒரு போ எல்லா விவசாயத்துக்கும் பயன்படுது. பப்பாளி, பருத்தி, குச்சி அனைத்து விவசாயத்துக்கும் இதை தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு மணி நேரத்துக்கு முக்கால் லிட்டர் டீசல் ஆகுது. களைகளை எல்லாம் வெட்டிடுது, அதிர்றதில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஓட்டி திரும்ப திரும்ப அந்த பப்பாளியில் ஓட்டிகிட்டே இருக்கிறதுனால அந்த வேருங்கெல்லாம் நல்லா இது பண்ணி ஓட்டுறதுனால நல்லா வருது. ஆள் அந்தாக்களை ஏதாவது ஒரு டைம் தான் கொத்துவோம். இது வந்து அடிக்கடி மாதம் ஒரு காலம் ஓட்டிகிட்டே இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக நல்லா ஈல்டு எங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி இதுக்கு ஸ்பேர் ஏதாவது தேவைன்னா எம்டிஎன்எல் நடராஜன்கிட்டே அவர் கிளியராக கொடுத்துட்றாரு. அப்படி எல்லா ஸ்பேரும் வச்சுருக்கிற. அப்படி நான் இது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேங்க. எந்த ஒரு செலவுன்னவரெலாம் இல்லை. அந்த முதல்லாம் ஒரு ரெண்டு வருஷத்துலேயே எடுத்துகிட்டு போவோம். கூலியாள் பிரச்சனைக்கு வந்து இந்த நாற்பதாயிரம் ரூபாயிலே எவ்வளோ லாபமாக சம்பாதிச்சிட்டோம். மற்ற வண்டி கணக்கு போடும்போது ரொம்ப அகலமாக இருக்குது, ரெண்டாவது அதிர்வுது. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இருக்குது, கச்சிதமாக நல்லா இருக்குது, ஆள் சேஃப்டிக்கும் நல்லா இருக்குது. கூலி கொடுத்தோம்னாக்கில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூலி கொடுக்குற இடத்துல ஒரு இரநூத்தம்பது ரூபா இருந்தால் போதும். டீசல் ஊற்றி எல்லா இதையும் களை வெட்டிடலாம், நல்லா இருக்குது. மேற்கொண்டு எந்த செலவும் இல்லை. இந்த கருடா மிஷினை பொறுத்தவரையிலும் அடிக்கடி ஸ்டார்டிங் ட்ரபுளு அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்குது, திருப்திகரமாக இருக்குது. ஏதாவது வண்டி பழுது அடையுதுனாக்கள எம்டிஎன்லேருந்து அவர் ஆள் அனுப்பிவிட்டு நல்ல நல்ல முறையில் ப படுத்து கொடுத்துட்றாரு, அப்படி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாரு. களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா மண் கெட்டு போயிடுதுங்க. மண்புழு ஒரு குறிப்பிட்ட உரம்லாம் போயிடுது, திரும்ப அடுத்து விவசாயம் செய்ய முடியறதில்ல. இது இயற்கை முறையில் நல்லா எருவு போட்டு நல்லா திரும்ப திரும்ப ஓட்டுறதுனால அந்த களைகள் போயிடுது, நல்லா மகசூல் கிடைக்கிது, உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மண் வளத்தை பெருக்கிறதுக்கு இந்த வண்டி ஒரு சேஃப்டியான வண்டி, நல்லா இருக்குதுங்க எதிர்காலத்துக்கு. இது ஏதாவது இந்த வண்டி பற்றி தகவல் வேணும்னாங்க என் நம்பருங்க எழுபத்தெட்டு பன்னெண்டு எண்பத்தாறு அறுபத்தி ஏழு எழுபதுங்க. யாராவது தகவல் கேட்டால் இங்கே வந்து எங்கள் காட்டில் வயலில் வந்து ஓட்டி.